நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கௌதம் வந்து ஒரு அதிரடியான முடிவு ஒன்று எடுக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ஹாஸ்பிட்டலில் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து மாயா வந்து உடம்பு முடியாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து வயிறு வலி வந்து பயங்கரமாக துடிச்சதுனால ஹாஸ்பிட்டல் ஐசியூவில் வச்சு எல்லாமே செக் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வெளியில் வந்து எல்லாருமே கண் கலங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கிட்டா நம்ம சகுந்தலா இருக்காங்கல்ல, சகுந்தலா வந்து மதுமிதாவே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து அதை பெரிய ஆளாகவே கண்டுக்கிற மாதிரி இருக்காங்க. உள்ளே வந்து டாக்டர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வெளியில் வர்றாங்க. என்ன கௌதம், அவங்க வந்து நேற்று காலையில் தானே அபார்ஷன் பண்ணிட்டு போனாங்க, அவங்க வந்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்கணும், அவங்க ரெஸ்ட் எடுக்காமல் வந்திருக்காங்க போல். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப டென்ஷன் ஆகியிருக்காங்க, அதனால தான் வயிறு வலி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி டாக்டர், குடும்பத்தில் வந்து பயங்கரமான பிரச்சனையெல்லாம் நடந்து போச்சு, அந்த பிரச்சனை தான் இதுக்கெல்லாம் காரணம்னு நினைக்கிறேன், சரி நான் பார்த்துக்கிறேன் இனிமேல் அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி கௌதம் பார்த்துக்கோங்க, இனிமேலாவது அவங்க மனசு வந்து கோணாமல் நடந்துக்கோங்க, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்படுது அவங்களுக்கு, அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் கழித்து போய் எல்லோரும் போய் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ ஓகே டாக்டர், ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து உள்ளே வந்து குடும்பத்தோடு எல்லாமே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து எல்லாமே முடியறதுக்குள்ளே அங்கிட்டு வந்து ஜீவா அவங்க ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. எல்லாருமே தான் உள்ளே இருக்காங்க. அப்போது வந்து ஏன் மாயா, ஏன் மாயா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கௌதம். அண்ணே சாரிண்ணே, என்ன இருந்தாலும் வந்து நீ இந்த இதுக்கு வந்து நான் ஏற்றுக்கிருவேன், என் பக்கம் தான் நிற்பேன்னு நினச்சேன், ஆனால் நீ இந்த மாதிரி கோவப்பட்டு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைண்ணே, அந்தளவுக்கு கோவப்பட்ட எனக்கே இது புதுசாக இருந்துச்சுண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நானா மாயா இப்படியெல்லாம் பண்ணேன், எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ தான் இப்படி பண்ணிட்ட, உனக்காக தான் நான் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீ வந்து அண்ணனை ஒரு ஆளாக கூட மதிக்கலை, நீ வந்து இப்படி ஒரு காரியம் வந்து பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்கிறாங்க. அண்ணே இல்லைண்ணே, நான் எல்லாம் பண்ணது என்னோடய கேரியருக்காக தானே, என் கேரியர் தானே முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கேரியர் எல்லாத்துக்குமே முக்கியம்தான், ஆனால் குழந்தையும் முக்கியம்தான் சரியா, அப்படியே உனக்கு கேரியர் முக்கியமாக இருந்தால் நீ வந்து அண்ணங்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும், எனக்கு வந்து கேரியர் தானே பார்க்க போகிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தா நம்மளாக பேசி ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருக்கலாம். அதை விட்டுப்புட்டு அங்கே வந்து ஃபங்க்ஷனுக்காக எல்லாமே வந்துட்டாங்க, தெரிஞ்சவங்க பெரியவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்களுக்கு முன்னாடி இப்படி பண்ணும்போது தான் எனக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கௌதம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே சாரிண்ணே, மன்னிச்சிருண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும், இனிமேல் வந்து இந்த மாதிரி ஏதாவது தப்பு பண்ணேன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல இருந்து கௌதம் வந்து வெளியில் வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியிலேயே எல்லாருமே வந்துடுறாங்க. வெளியில் வந்தோடனே அப்படியே வந்து சகுந்தலா வந்து மதுமிதா மேலே வந்து அப்படியே புகார் அளிக்கிற மாதிரி கௌதம் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா ஆயிரம் நாள் நம்ம குடும்பம், நீ நான் உன் தங்கச்சி உன் தம்பி, நம்ம யாருமே யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டோம், ஆனால் இந்த வட்டம் இப்படி பண்ணிட்டியப்பா, என்ன இருந்தாலும் மூணாவது மனுஷங்க பேச்சை கேட்டு நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கவே கூடாது, நீ என்ன இருந்தாலும் உன் தங்கச்சி தம்பியை விட்டு கொடுக்க மாட்டேன்னு தெரியும், இருந்தாலும் உன்னை தூண்டி விட்டது யார், யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, அந்த மூணாவது மனுஷ பேச்செல்லாம் இனிமேல் கேட்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சகுந்தலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.